பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஊடக சகோதரர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாடு முழுவதிலும் செப்டம்பர் இரண்டு துவங்கி பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வானது மிக சுறுசுறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகின் மிகப்பெரிய இயக்கமான கட்சியான பாஜகவிலே தங்களை இணைத்துக் கொள்ள மக்கள் மிகுந்த ஆர்வம் காட்டிக்கொண்டு வருகின்றனர். இன்னும் சொல்லப்போனா இன்னைக்கு காலையில ராமநாதபுரம் பகுதியில ஒரு திருமணத்துக்கு சென்றிருந்த போது மணமக்கள் இருவரும் தாலி கட்டின கையோடு தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்ட சுவாரஸ்யமான சம்பவம் கூட இன்று காலை நடைபெற்றது. இதே போல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலுமே டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், லாயர்ஸ் சொல்லி பிசினஸ் பீப்புள், பல்வேறு தரப்பட்ட மக்களும் தங்களை வரிசையாக பாஜகவிலே இணைத்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த வரிசையிலே இன்றைய தினம் புதுக்கோட்டை பகுதியிலையும் கூட உறுப்பினர் சேர்க்கையானது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலிலே நல்ல வாக்கு எண்ணிக்கையை பெற்ற பிறகு அதிகப்படியான மக்கள் பாஜகவின் எதிர்காலம், அதாவது தமிழகத்தின் எதிர்காலம் பாஜகவை ஒட்டி இருக்க போகிறது என்பதை உணர்ந்து தங்களை பாஜகவிலே இணைத்துக் கொண்டு வருகிறார்கள். அதுக்கான ஒரு ஆய்வுக் கூட்டம் இன்று மாவட்டத்தின் தலைவர் திரு மரியாதைக்குரிய விஜயகுமார் அவர் தலைமையிலே புதுக்கோட்டை நடைபெற்றது.
தமிழக அரசியல் இப்போ போயிட்டு இருக்கிறது திருமாவளவன் வந்து மது ஆட்சியில பங்கு
இதை வந்து மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள் என்னதான் ஸ்டேட்மெண்டா கொடுத்தாலும் கூட அவர் கொடுக்கக்கூடிய இந்த அறிக்கைகள்லயோ ஸ்டேட்மெண்ட்லயோ உண்மைத்தன்மை இருப்பதற்கு கொஞ்சம் கூட எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் நீங்க வந்து மதுவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. ஆனா இன்னைக்கு தமிழக அரசாங்கம் கல்லா கட்டி அரசியல் செய்வதை, அதாவது இந்த ஆட்சி நடப்பதே மது விற்பனையில மட்டும்தான். இங்க டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் லாஸ் நடக்குது, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பத்தாயிரம் ஸ்கூல் நடத்த முடியாத சூழ்நிலை இருக்கு. ஆஹ் பல துறைகள், மின்சாரம் இபி டிபார்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா பல லட்சம் கோடி ரூபாய் கடன்ல இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு துறையுமே கடன் இருக்கக்கூடிய நில நிலையில சாராயத்தை வச்சு மட்டுமே, மது வைத்து மட்டுமே ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு நிலைக்கு தமிழக அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கு. மது ஒழிப்பு துறைன்னு பேர் வச்சாலும் கூட மது விற்பனையை மட்டும் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது.
அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு வெற்றி பெற்று விட்டு இன்னைக்கு கூட நீங்க மனம் மாறி திருந்திட்டீங்கன்னா, உண்மையிலேயே உங்களுக்கு மதுவை வந்து தடை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மதுவுக்கு எதிராக உண்மையிலேயே போராடக்கூடிய பாஜக போன்ற கட்சியோடு நீங்கள் வந்து அந்த கூட்டணி கீழே சேர்ந்து தேர்தலை சந்திக்க நினைக்க வேண்டுமே தவிர திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு நான் மதுவை ஒழிக்க போகிறேன் என்பது வேடிக்கையாக இருக்கிறது. அப்ப கூட நீங்க செய்ய வேண்டும் என்றால் நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டியது கள்ளக்குறிச்சியில கிடையாது, மாநாடு போடுறது கள்ளக்குறிச்சியில கிடையாது. ஒவ்வொரு திமுக நிர்வாகி மதுவாலை வச்சிருக்காங்க. திமுக நடத்தக்கூடிய மதுவாலை வாசல்ல போயிட்டு நீங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். உங்க சமுதாய மக்கள் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை நீங்கள் நாட்கள் இழந்து கொண்டு வருகிறீர்கள். இன்னைக்கு வந்து அதிகப்படியான பிற்படுத்த சமுதாயத்தை சார்ந்த மக்கள், தலித் மக்கள் பாஜகவின் பக்கம் படையெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பார்கெயின் பாலிடிக்ஸை மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டு திருமாவளவன் அவர்கள் இந்த மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துகிறாரோ என்கின்ற சந்தேகம் எழுகிறது.
நீங்க வந்து இப்போ பேசும்போது பாஜகவோட கூட்டணி வைத்துக் கொண்டு இந்த போராட்டத்தில் திருமாவளவன் ஈடுபடணும்னு சொல்றீங்க. அப்புறம் பாஜக பாஜக திருமாவளவனுக்கு கூட்டணிக்கு அழைப்பு கொடுத்தீங்க.
கூட்டணி என்பதை வந்து முடிவு செய்வதற்கு தேசிய தலைமை இருக்கு, மாநில தலைமை இருக்கு. இருந்தாலும் நான் கூற விரும்பக்கூடிய விஷயம், மதுவை விற்பனை வந்து அதிகப்படுத்த வேண்டும். அதாவது டார்கெட் வச்சு கலெக்டருக்கெல்லாம் அழுத்தம் கொடுத்து என்ன இந்த மாசம் வந்து ஐம்பதாயிரம் கோடி தான் வித்திருக்கோம், அடுத்த மாசம் ஐம்பத்தி ஆயிரம் கோடி விற்க வேண்டும் என்று நிர்வகிக்கக்கூடிய ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு இன்னைக்கு தமிழகத்துல உண்மையிலேயே மதுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் எடுத்து ஒரு டாஸ்மாக் கடையை அகற்ற வேண்டும் ஆகட்டும், இல்லைன்னா மது விற்பனை தடுக்க வேண்டும் ஆகட்டும், இதுக்காக கஞ்சா பழக்கத்தை ஒடுக்க வேண்டும், இல்லைன்னா கள்ளச்சாராயம் தடுக்க வேண்டும் என்று மாவட்டம் தோறும் மாவட்டம் தோறும் உண்மையான முறையிலே மக்களுக்கு போராடக்கூடிய ஒரே கட்சி பாஜக. அந்த அடிப்படையிலே பாஜக தலைமையிலே ஒரு கூட்டணி தமிழகத்தில் அமைந்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து போட்டியிட்டு ஒரு நல்ல ஆஹ் மூன்றாம் இடத்தை பிடித்தம் இல்லாமல் இருபது சதவீதத்துக்கு மேல வாக்கு வங்கி பெறக்கூடிய ஒரு கூட்டணியாக அமைந்துள்ளது. இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி இருக்கும் பொழுது அந்த மாதிரி கூட்டணியில சேர்ந்து நீங்க வந்து இதை பத்தி பேசும் பொழுதுதான் அந்த மது ஒழிப்பு என்ப என்கின்ற வார்த்தைக்கே அர்த்தம் பிறக்கிறது. அதை வைத்து நீங்க வந்து திமுகவோட அலையன்ஸை வச்சுக்கிட்டு நான் மது ஒழிக்க போறேன் என்று சொல்வது வேடிக்கையா இருக்கு என்பது என்னோட கருத்து.
ஆனா பாஜக வந்து இப்ப மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அழைப்பு கொடுக்கல. பாஜக எடுத்து பாஜக கூட்டணியோட கட்சிகளுக்கெல்லாம் வந்து அழைப்பு கொடுத்திருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நான் பிளாக்மெயில் டாக்டிக்ஸ்னு சொல்றேன். ஈக்குவிடிஸ்டன்டா நான் பிஜேபி கூட இருக்கேன், ஆனால் அவங்களை மிரட்டி பார்க்க என்ற தோணியில இன்னைக்கு திமுக மிரட்டுவதற்காக எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அதிக சீட்டுகள் வேண்டும், அதிக பணம் வேண்டும் என்று கூறுவதற்காக இந்த மது ஒழிப்பு மாநாடு அறிவித்திருக்கிறாரோ அப்படின்னு தோன்றுகிறது. ஆனா இதுக்கெல்லாம் நாங்க மிரட்ட இதுக்கெல்லாம் நாங்க பயப்ப உங்க மிரட்டலுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், நீங்க ஏத்தன முதல் கொடியை தூக்கி எறிகிறோம் பாருங்கன்னு சொல்லி உடனடியாக அவர்கள் ஏற்றிய திருமாவளவன் அவர்கள் ஏற்றிய முதல் கொடி கம்பத்தை மதுரை தூக்கி எறிகிறாங்க. மறுநாள் காலையிலேயே ஒரு பதிவு போடுறாரு, ஆட்சி அதிகாரம் பங்கு எல்லாம் ஒரு பழைய வீடியோ எடுத்து பதிவிடுறாங்க. ஆனா அடங்கு அத்துமீறு என்று சொல்லக்கூடிய திருமாவளவன் அவர்கள் திமுக பார்த்து பம்பி செல்லக்கூடிய விதமாக அட்மின் மீது பழியை போடும் அளவுக்கு தான் இன்னைக்கு திமுக அவருக்கு மரியாதை கொடுக்குறாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவருக்கு மிரட்டல் வந்திருந்தா அவரோட ட்விட்டர் ஹேண்டில் போட்ட அவர் பேசிய ஒரு விஷயத்துக்கு கூட அவர்னால ஓனர்ஷிப் எடுக்க முடியல. ஆமா நான் கூறினேன் என்று சொல்ல முடியாம அட்மின் பதிவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லும் அளவுக்கு அடங்கத்துமீறெல்லாம் மறந்துட்டாரு. இன்னைக்கு திமுக பார்த்து பயப்படக்கூடிய நிலைமையில திமுக அவரை கூட்டணியில் வைத்திருக்காங்க என்பது வெற்ற வெளிச்சமாக தெரியும்.
நான் தொடர்ச்சியா இப்ப நம்ம பாஜக வந்து உறுப்பினர்லாம் சேர்றோம்னு சொல்லி ஒரு மாதிரி மகிழ்ச்சியா சொல்றீங்க. அதே நேரத்துல வந்து ஆஹ் ரவுடிகளின் கூடாரமா மாறி இருக்குன்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினர் வந்து விமர்சனம் பண்றாங்க. ஒரு அடைக்கலத்துக்காக வந்து பாஜகவை பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்ற விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜகவுல வந்து மனம் திருந்தி எந்த விதமான தவறுகளுக்கும் செல்ல மாட்டோம் என்று வருபவர்களுக்கு மட்டுமே அடைக்கலமே தவிர, நான் பிஜேபியில சேர்ந்துட்டு ரவுடித்தனம் பண்ண போறேன், மணலை அள்ள போறேன், கொள்ளடிக்க போறேன், கொலை செய்ய போறேன்னா அதுல பிஜேபிக்கு இடம் கிடையாது. அப்படி எந்த ஒரு நபரையும் பாஜக காப்பாற்றியதாக வரலாறும் கிடையாது. தவறு யார் வேணா செஞ்சிருக்கலாம், ஆனா நான் செய்த தவறை வந்து திருந்தி விட்டேன், அதனால நான் பாஜக இணைய போகிறேன் என்று வரக்கூடிய நபர்களுக்கு பாஜக நிச்சயமாக இடம் உண்டு. அப்படிப்பட்ட நபர்களை தான் பாஜக இணைத்து வருகிறது. பாஜகவில் சேர்ந்த பிறகு அவர் தப்பு பண்ணாருன்னு சொல்லி எங்கேயுமே நீங்க வந்து பார்க்க முடியாது. அதெல்லாம் திராவிட கட்சிகளோட பாணி. அவருக்கு அடைக்கலம் கொடுத்து காவல்துறையில பாருங்க, இப்ப வந்து மரூர் ராஜான்னு சொல்லி ஒருத்தரை கைது பண்ணாங்க, குண்டாஸ் அடைச்சாங்க ஆஹ் திண்டிவனம் பக்கத்துல. அவர் யாருன்னு பார்த்தா செஞ்சி மஸ்தான் அமைச்சர் ரைட் ஹேண்டா இருந்திருக்காரு. அவர் அங்க ரைட் ஹேண்டா இருந்துட்டு கலாச்சாரம் காய்ச்சிட்டு இருந்தாரு. ஆனா அப்படிப்பட்ட நபர்களை நீங்க பிஜேபியில பார்க்க முடியாது. ஆகவே பிஜேபியில வந்து சுற்றமான அழுக்கற்ற ஒரு நேர்மையான தூய்மையான அரசியலை மட்டுமே முன்வை முன்வைத்து பாஜக தமிழகத்தை அரசியல் கொண்டு வருகிறது.
மகாவிஷ்ணு விஷயத்துல தமிழக அரசு ஹேண்டில் பண்ண விதம் கரெக்டாக இருக்கு.
சகிப்புத்தன்மையை பத்தி நிறைய நேரங்கள்ல பேசுகிறார்கள். பொதுவாக மகாவிஷ்ணு என்பவரோட வீடியோக்களிலோ பேச்சுகளிலோ எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது. ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய வீடியோக்கள் மக்கள்லாம் நானும் பார்த்திருக்கேன். அவரோட வீடியோக்கள்ல வந்து எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட நபரை நீங்க தான் அழைக்கிறீங்க. அழைச்சு வந்து அந்த பர்டிகுலர் ஸ்கூல்ல அவர் பேசின விஷயத்தை தவறு இருக்க மாதிரி தெரியவில்லை. மறுபிறவி என்பது திருக்குறள் ஆரம்பிச்சு எல்லா இடத்துலயுமே சொல்லக்கூடிய விஷயம்தான். ஆனா திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு விஷயத்த சொன்னாருன்ற ஒரே காரணத்துக்காக அத்தனை போலீஸ்காரங்களை கூச்சி ஏர்போர்ட்ல அரெஸ்ட் பண்ற அளவுக்கு ஒரு பெரிய கிரிமினல் கிடையாது. இங்க எத்தனையோ ரேப்பு சுத்தி கிடக்குறாங்க, அவங்கள விட்டுறோம். கொலையாளிகள் சுத்துறாங்க, அவங்கள விட்டுறோம். கொள்ளடிக்கிற விட்டுறோம். இந்த ஒரு பள்ளியில வந்து ஒரு இப்படி ஒரு சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிப்புக்காக ஒரு கைது என்பது அபட்டமான விஷயம். இது வந்து மிஸ்யூஸ் ஆஃப் பவர் தான் சொல்ல முடியும். கவர்மெண்ட் கையில வந்து அந்த மிஷினரியை மிஸ்யூஸ் பண்ணி மிரட்டுவதற்காக, பயமுறுத்துவதற்காக ஒரு ஒரு கைது நாடகம் நடைபெற்றதாக தான் நான் பார்க்கிறேன்.
என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, மூட நம்பிக்கையை விதைக்கிற விதமா யாரு பேசினாலும் எந்த மதத்தினர் பேசினாலும் தவறு, அது மாதிரி செயல்பட்டாரு, அதுக்காக தான் அந்த நடவடிக்கைன்னு சொல்லியிருக்காங்க.
எது மூட நம்பிக்கை? மறுபிறவி மூட நம்பிக்கைனா நீங்க திருக்குறளை மறுக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு திமுக பதில் சொல்லணும். திருக்குறளை மறுபிறவியை பத்தி பேசுறாங்க. அப்ப நீங்க வந்து மறுபிறவி என்கின்ற கம் அப்ப திருக்குறளை நீங்க சேர்த்து மறுக்கிறீங்களா அப்படிங்கிறதுக்கு ஒரு பதில் கூற வேண்டிய கட்டாயம் திமுக மீது.
கோயம்புத்தூர் அண்ணா அண்ணாபுரம் விவகாரம் நாலு சொல்லி வந்து பிளான் பண்ணாங்க.
இது அன்னபூர்ணா விவகாரம் என்பது திமுகவினால் திட்டமிட்டு பரப்பப்பட்டு பெரிதாக்கப்பட்ட ஒரு விஷயம். அது ரொம்ப ஒரு கேஷா இருந்த ஒரு கான்வர்சேஷன். இன்னும் சொல்ல போனா தமிழகத்துல கூடிய எந்த அமைச்சர் முன்பாகவோ எந்த தொழிலதிபரோ இவ்வளவு கேஷுவலா ஃப்ரீயா எந்திரிச்சு பேசுவதற்கான உரிமை கிடையாது. முதல்வர் முன்னாடியோ இருக்கக்கூடிய அமைச்சர் முன்னாடியோ பேசி இருந்தா மறுநாளே வீட்டுக்கு அனுப்பிச்சு கைது பண்ணியிருப்பாங்க. ஆனா ஒரு இந்தியாவோட பினான்ஸ் மினிஸ்டர் சிரிச்சுக்கிட்டே இவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அந்த கருத்துக்கள்ல வந்து உண்மைத்தன்மை இருந்தா அதை வந்து அதை எடுத்துக்கொண்டு அதுக்கான டிஸ்கஷனுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு டெமோக்ராட்டிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய இயக்கம் பிஜேபி. ஆனால் அவர் கூறிய சில விஷயங்களை திரித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை, குறிப்பா டிஎம்கே ஐடிவிங்கெல்லாம் இந்த டிஎம்கேக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள் அதை மாற்றி வெளியே விட்டதன் விளைவாக அவரே வருத்தப்பட்டு எனக்கும் திமுகவுக்கும் இந்த கமெண்ட்ஸுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அந்த அந்த ரிமார்க்ஸ்ல இருந்து அவர் டிஸ்டன்ஸ் பண்ணிக்கிறார். அவர் அதை அந்த விளக்கத்தை கூறக்கூடிய நேரத்துல வந்து அது தவறாக சித்தரிக்கப்பட்டு வெளியே வந்துருச்சு. ஆனால் அந்த வீடியோ வெளியே வந்ததுக்கு எங்கள் மாநிலத்தின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டுள்ளார். என்று சொல்லப்போனால் ஒரு நிர்வாகி கட்சியை விட்டு கூட நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அன்னபூர்ணா தரப்பிலிருந்தும் இத்துடன் இந்த இந்த சம்பவத்தை மறந்துவிட்டு கடந்து செல்ல முயல்கிறோம் என்பதை அவர்களும் தெரிவித்துள்ளார்கள் தெளிவாக. ஆகவே இதை வந்து டன் அண்ட் டஸ்ட் இதை பத்தி பேசி
இல்ல, இந்த விஷயங்கள் இந்த விஷயத்தை மட்டும் இல்லாம தொடர்ந்து பிஜேபி மேல ஒரு குற்றச்சாட்டு வந்து எல்லாரும் வைக்கிறாங்க. குறிப்பா திருச்சி வைக்கிறாங்க. தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ஒரு பிஜேபி அந்த காம்பன்சேஷன் வந்து பிஜேபியில இருந்தா வெளியில வருது. இதே போன்று பல்வேறு விஷயங்கள்ல ஹிடன் கேமரா போட்டு எடுத்து அதை வந்து வெளியில வருது அப்படிங்கிறது பிஜேபி தொடர்ச்சியா பண்ணிருக்காங்க. அது விரைவாக தான் காயத்ரி ரகுராம் கௌதம் சரி எல்லாருமே வந்து பிஜேபி வெளியில போறாங்க. திருச்சி
அலிகேஷன்ஸ் வைக்கிறது தான் இருக்கிறதுலே வந்து வாழ்க்கை ரொம்ப ஈஸியான விஷயம். அலிகேஷன் வைப்பது தங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படவில்லை என்கின்ற ஒரு நேரத்துல எப்படி வந்து நம்ம இருந்த இடத்துக்கு களங்கம் விளைவித்துட்டு வெளியே போலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய அந்த சிந்தனையின் அடிப்படையில வெளியே போக போறோம். எப்படி இந்த கட்சியில் நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு ஃபியூச்சர் இல்லை, நம்ம செய்ய நம்ம வேலையை பார்க்க மாட்டோம், அடுத்தவங்களை குறை சொல்லி அரசியல் பண்ண போறோம், அப்படிப்பட்ட சூழ்நிலையில அப்படி இருக்கிறவர்களுக்கு இங்க வாய்ப்பு இல்லைங்கிற பட்சத்துல வெளியே போகும்போது சேற்றை அள்ளி வாய் வீசிட்டு போற மாதிரி ஏதோ ஒரு கருத்துக்களை வந்து பதிவிட்டுட்டு செல்லுகிறார்கள். இது எதுவுமே வந்து சப்ஸ்டான்சியல் ப்ரூஃப் என்பது இல்லாம இந்த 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 எபிசோடோட பாத்தீங்கன்னா அந்த ஒரு தவறு என்பதை உணர்ந்தா உடனடியாக அந்த நிர்வாகி வெளி நீக்கிறாங்க. அது யாரோ ஒரு நிர்வாகி வந்து ஆஹ் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகி வெளியிட்ட ஒரு விஷயம் இது. ஸோ இதெல்லாம் வந்து இதை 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 அடிப்படையாக வைத்து இது பிஜேபி நடப்பது என்று சொல்லுவதெல்லாம் அபட்டமான விஷயம். அது அதுல எந்த விதமான உண்மைத்தன்மையும் கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல பிஜேபி அலைன்ஸ் என்டிஏ ஏடிஎம்கே திருப்பி வரது
இன்னும் ஆம்பிள் டைம், இன்னும் ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் இருக்கு தேர்தலுக்கு. தேர்தலில் வந்து ஆஹ் ஒன்றரை மாதம் முன்பு கூட எத்தனையோ நிகழ்வுகள், மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாஜக என்பது தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தியாக வரும் என்பது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எங்களுக்கு எதிரி என்பது திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா Dravida Munnetra Kazhagam is the ideological enemy of B J P.
Annamalai India India இருந்த வரைக்கும் ஏடிஎம்கே அவர் ஹேண்டில் பண்ண விதம் வந்து டெரரா போயிட்டு இருந்துச்சு. அதை வந்து எல்லாரும் சொன்னாங்க. அதுக்கப்புறமா இந்த ஒருங்கிணைப்பு குழு போட்டு தலைவராக வந்து எச் ராஜா போட்டதுக்கு அப்புறமா சாஃப்டான ஏடிஎம்கே ஒரு ஆதரவு பிஜேபிக்கு. இதெல்லாம் அஜெண்டாவா வந்து ஏடிஎம்கே.
H Raja அவர்கள் இப்போ இருக்கக்கூடிய அந்த கோஆர்டினேஷன் கமிட்டியில் வந்த பிறகு பாத்தீங்கன்னா எங்களுக்கு இருக்கக்கூடிய வேலை என்பது தமிழகம் இல்லை, இந்தியா முழுவதிலுமே உறுப்பினர் சேர்க்கை என்பதுதான் மிக முக்கியமான வேலையாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அதாவது ஆர்கனைசேஷனல் குரோத், கட்சியோட அமைப்பு ரீதியாக பலப்படுத்தக்கூடிய வேலைகளை ஈடுபட்டுக் கொண்டு வருகிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டியது ஒரு எதிர்கட்சியாக எங்களோட ஆஹ் கடமையாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். அதனால கண்டிப்பா திமுக செய்யக்கூடிய குற்றங்கள் என்னெல்லாம் தவறுகள் செய்தார்களோ அப்பப்ப அதை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு வந்து தேவையான இடத்துல கொட்டு வைக்கக்கூடிய வேலையை மட்டும் பாஜக செய்து கொண்டு வருகிறது. அதை தவிர்த்து விட்டு பாத்தீங்கன்னா இந்த உறுப்பினர் சேர்க்கையில மும்முரமாக இறங்கி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். கூட்டணி என்பது அதாவது ஒரு அது ஒரு லாங் ரொம்ப காலம் அதிகமாக இருக்கிறது. இதை வந்து மத்திய தலைமை தான் எப்போதும் முடிவு எடுப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி அமைப்பது யார் ஒரு கூட்டணி என்பதை எப்படி மத்திய தலைமை முடிவு எடுத்து ஒரு நல்ல ரிசல்ட் பிஜேபி கிடைச்சோ அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதை விட ஒரு பலமான கூட்டணி நிச்சயமாக அமைய போகிறது. யாருடன் கூட்டணி என்பது பொறுத்து.
ஆனா விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் முறையா தேர்தலை சந்திக்க போறாரு. பிஜேபியில இளைஞர்கள் அதிகமா வந்து சேர்றாங்கன்றத சொல்றீங்க. இளைஞர்களோட வாக்கு வந்து விஜய்க்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
விஜய் என்பவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லியே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எத்தனை மாதம் ஆகுதுன்னா ஒரு நாலு நாலஞ்சு மாசம் இருக்கும். நாலைந்து மாதங்கள்ல எத்தனை முறை ஊடகங்களை சந்திக்கிறார் சந்தித்திருக்கிறார் என்பது முதல் கேள்வி. இரண்டாவது, ஏற்கனவே அவரோட பாலிடிக்ஸ் எந்த அடிப்படையில் இருக்கும் என்பதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சாம்பிள் காமிச்சிட்டார். அதாவது குட் ஃப்ரைடேக்கு வாழ்த்து தெரிவிப்பது, பக்ரீத்துக்கு வாழ்த்து தெரிவிப்பது, ஆனால் தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து கிடையாது, ஆனால் ஓணமுக்கு வாழ்த்து அப்படின்னு சொல்லி, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து கிடையாது, கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து கிடையாதுன்னு சொல்லி ஒரு திமுக மாடல் தான் என்னோட மாடல் அப்படிங்கிற ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். நேற்று அண்ணா அவர்கள் பிறந்தநாள்ல கூட இருமொழி கொள்கையை தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தி அண்ணாவுக்கு வாழ்த்துக்கள்னு போடுற வழியாக அவரோட ஹிப்போக்ரஸி, அதாவது என் பையன் வந்து அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிப்பான், நல்ல கல்வி, நல்ல தரமான கல்வி, நான்கு மொழி கூட கத்துக்கலாம். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் இரண்டு மொழி தான். எப்படி திமுக வந்து ஹிப்போக்ரஸி, அதாவது அவங்க நடத்தக்கூடிய எல்லா ஸ்கூல்லையும் மும்மொழி மூணு மொழிகள், ஹிந்தி வரைக்கும் எல்லா சிபிஎஸ் ஸ்கூல் ஹிந்தி சொல்லி கொடுப்பாங்க. முதல்வர் குடும்பத்தில் உள்ளவர்கள் நடத்தக்கூடிய பள்ளியில் ஆரம்பிச்சு எல்லாத்தையும் மூன்று மொழியை வந்து கற்றுக் கொடுப்போம். ஆனால் ஏழை மாணவர்களுக்கு அதெல்லாம் கிடையாது, நீங்க ரெண்டு மொழி தான் கற்க வேண்டும் என்று நிர்ணயிப்போமோ அதே போல விஜய் அவர்கள் இருமொழி கொள்கையை வந்து புகழ்ந்து பேசுவதன் மூலமாக, நான் பத்தி பேசுறதுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, ஆனா பர்டிகுலர் இருமொழி கொள்கை என்பது அதை வந்து இன்சிஸ்ட் பண்றது வழியாக நான் திமுக மாடல் தான் ஃபாலோ பண்ண போறேன் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டு இருக்காரு. ஆனா இன்னும் அவர் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன எதுவுமே தெரியாது. இது வரைக்கும் லெட்டர் பாயிண்ட்ல மட்டும் அவர் கட்சியை பார்த்திருக்கோம்.
லெட்டர் பேட்லயே அவர் அறிக்கைகள்லயே வந்து கட்சி நடந்துட்டு இருக்கு. ஸோ அவர் வெளியே வந்து ஒரு மாநாடு நடத்த போறேன்னு சொன்னாங்க, அது நடக்குதா இல்லையான்னு தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து செய்யும் பொழுது அவரோட கோல், அதாவது ஒவ்வொரு பார்ட்டிக்கு ஒரு கோல் இருக்கும், ஒரு மோட்டோ இருக்கும், ஒரு லட்சியம் இருக்கும். இந்த கட்சிக்கு லட்சியம் என்ன, அது எப்படி எட்ட போகிறா என்பதெல்லாம் சொல்ல வேண்டும். மக்கள் முன்னாடி மாதிரிலாம் கிடையாது, நிறைய சிந்திக்கிறாங்க. இன்னைக்கு அவர்களுக்கு வந்து அவென்யூ, அதாவது சோசியல் மீடியா மூலமாக நிறைய விஷயங்கள் தெரிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதெல்லாம் ஸ்டடி பண்ணி அனலைஸ் பண்ணி தான் மக்கள் முடிவு எடுக்கிறாங்க. இன்றைய தினம் இளைஞர்கள் நரேந்திர மோடியின் பக்கம் இருக்காங்க. நாட்டுக்கு இந்த நாட்டுக்கு வளர்ச்சி தேவை என்பதை நம்புகிறார்கள். பிஜேபியின் தலைமையிலே இருக்கக்கூடிய இந்த ஆட்சி காலத்துல நாடு எந்த அளவுக்கு வேகமாக வந்து ஃபோர் ட்ரில்லியன் எக்கானமியாக மாறிக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் ரோடு போடுறோம். இன்னைக்கு எழுபத்தி ஐந்து புது ஏர்போர்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்கு. புதிய நாடுகளுக்கு புதிய ஊர்களுக்கு விமான சேவை அதிகரித்து கொண்டு வருகிறது. ஒரு நாளைக்கு ரயில்வே ட்ராக் எத்தனை கிலோமீட்டர் ரயில்வே ட்ராக் போடுறாங்க என்கின்ற எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு வருகிறது. முத்ரா லோன் மூலமாக இளைஞர்களுக்கு வந்து தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு அதிகரித்து கொண்டு வருகிறது. இதெல்லாம் பாக்குறாங்க. ஓவரால் குரோத்தை பாக்குறாங்க. ஸ்டார்ட் அப்ஸ் அதிகமா இருக்கு, யூனிகார்ன் இந்தியா அதிகமா இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட குரோத் என்பதன் அடிப்படையிலே மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் வந்து அவங்க வாழ்க்கையை வந்து நடிகர்களுக்கு பாலாபிஷேகம் பண்றாங்க, பூ தூவுறாங்க, கத்துறாங்க, பட்டா சொல்லிக்கிறாங்க, அவ்வளவுதான். அவர் அதை தாண்டி அரசியல்னு வரும்போது அவர்கள் தலைவராக பார்ப்பரா இல்லையா என்பது வந்து சினிமா டைலாக் வச்சுலாம் வந்து மக்கள் முடிவெடுக்கக்கூடிய நிலைமையில இல்ல. என்ன சொல்ல செய்ய போகிறார்கள், அவர்களிடம் வந்து ஒரு ப்ராமிசிங் நேச்சர் இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு நிறைய நேரம் இருக்கு. முதல்ல அவர் வெளியே வரட்டும், ஊடகத்தை சந்திக்கட்டும், மக்களை சந்திக்கட்டும், என்ன பண்ண போறான்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் இந்த கேள்வி.